அம்மா இல்லாம நீ யாரு? நீ யாருன்னு கேட்கிறேன் நான். உன்னை யாருக்கும் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி நீ ஒரு மாபெரும் குற்றவாளின்னு தெரியும், அவ்வளவுதான் தெரியும். ஆனா நீ முதலமைச்சர் போறன்னு தெரியுமா? கிடையாது. சின்னம்மா உங்களை முதலமைச்சர் ஆக்கி விட்டு போயிட்டாங்க. அப்ப தொடர்ச்சியா வந்து தோல்வி கொடுக்கும் பொழுது எந்த இப்ப எடப்பாடி பழனிசாமி நம்பி இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் என்ன நினைப்பாங்க? இந்த தலைமை பிடிக்கல, எப்படா இது விட்டு விலகிறதுக்கு என்னடா வாய்ப்பு கிடைக்கும், அந்த எப்படா அந்த வாய்ப்பு கிடைக்கும்னு வாய்ப்பை தேடிக்கிட்டு இருந்தவங்க தான் அண்ணன் sengottaiyan அவர்கள், அது gokula indra அவர்கள் வாய்ப்பை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வாய்ப்பு டயத்துல சொல்லிட்டாங்க. ஆனா இத ரெண்டாயிரத்தி பதினேழுலே சொல்லிட்டேன் நான். எப்பா நீங்க எனக்கு விழா நடத்துறீங்க, எனக்கு வரவேற்பு கொடுக்குறீங்க, என்னை வாழ்த்துறீங்க, ஆனா அங்க அம்மாவினுடைய புகைப்படம் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. ஒரு பொறுப்புள்ள ஒரு மனுஷனா இருந்தா ஏன் சொல்லல? என் படமா போது, என் படம் இருந்தா போது, வேற எவன் படமும் வேணாம்னு சொன்னவர் தானே எடப்பாடி பழனிசாமி. sp velumani எப்படி வந்தாரு, யார் மூலியமா வந்தாரு, அவர் எப்படி அடையாளப்பட்டாரு, எப்படி அவர் அமைச்சரானாரு, இதெல்லாம் வந்து அவருக்கு தெரியாதா? நாங்க சொல்லிதான் தெரியணுமா? அப்ப sengottaiyan மட்டும்தான் சின்ன ஆதரவு ஆதரவாளரா? அப்ப sp velumani இல்லையா, thangamani இல்லையா, செல்லூர் ராஜு இல்லையா, திண்டுக்கல் சீனிவாசன் இல்லையா? இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களும் சின்னம்மா சின்னம்மான்னு தானே கத்துனவங்க தானே, சத்தியம் பண்ணவங்க தானே. இப்ப ஏதோ ஒரு பிடியில் இருக்கிறாங்க. கண்டிப்பா ஆரம்பத்தை எப்ப நீ போ, நீ முன்னாடி போப்பா, நான் பின்னாடியே வர்றேன். ஒரு இடைத்தேர்தல்ல போட்டியிட துப்பு இல்லாத ஒரு கட்சியோட தலைவர்னு சொல்றாரு, பொதுச் செயலாளர் சொல்றாரு, நான் எதிர்கட்சி தலைவர்னு சொல்றேன். இடைத்தேர்தலில் போட்டியிட துப்பு கிடையாது. அப்படிப்பட்ட நபரை நம்பி முன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் பயணிச்ச மூத்த அமைச்சர்கள் எப்படி பயணிப்பாங்க?
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் திரு Theni Karnan அவர்கள். சார் வணக்கம். என்ன சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? sengottaiyan வந்து எடப்பாடிக்கு எதிராக குரல் ஆரம்பிச்சாரு, gokula indra ஒரு சைடு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ Sasikala வோட திட்டங்கள் ஒவ்வொன்றா நிறைவேறிக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க. எங்களுடைய திட்டம்லாம் கிடையாது. தொண்டர்களுடைய எண்ண ஓட்டங்கள், தொண்டர்களுடைய கடக்கோடி தொண்டருடைய எண்ண ஓட்டங்கள் என்னன்னா, இந்த தலைமை பிடிக்கவில்லை என்பது தொண்டர்கள் தொடர்ச்சியா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ச்சியா தோல்வியை கொடுக்கும் பொழுது இந்த முன்னாள் அமைச்சர்கள் அண்ணன் sengottaiyan பேசியிருக்கிறாரு, இப்ப பேசியிருக்கிறாரு, சமீபத்துல பேசியிருக்கிறாரு, அதே போல gokula indra பேசியிருக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஆனா தொண்டர்களுடைய குரல் இவங்க அதுக்கு இப்பதான் கேட்குதா? தொடர்ச்சியா தொண்டர்கள் சொல்லிட்டு தான் வராங்க, எடப்பாடியோட போக்கு பிடிக்கல, கட்சிக்கு அம்மாவுக்கு அடுத்தபடியா சின்னம்மாவை தவிர்த்து நாங்க யாருமே பொதுச்செயலாளர் மதிக்க முடியாது, கட்சியில வேலை செய்ய முடியாது, தொடர்ச்சியா நீங்க தோல்வியை சந்திப்பீங்க, தோல்வியை கொடுக்கும், தொடர்ச்சியா தோல்வியை கொடுக்கும் பொழுது அவர் வந்து கள ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்றோம். கள ஆய்வு பண்ணியும் கூட நான் தான் பெரியாள், நான் தான் பெரியாள்ன்ற போது கூட இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சரி நம்ம வந்து நான் என்ன சொல்ல வரேன், எந்த ஒரு துறையிலும் இது இது அரசியல். இந்த அரசியல்ல வந்து எந்த ஒரு ஒரு பொறுப்புல உள்ளவங்க கூட தனதுடைய இயக்கம் என்பது அதிகாரத்துக்கு வர வேண்டும் தான் நினைப்பான். அதான் உண்மை. அதிகாரத்துக்கு வரணும், அதிகாரத்துக்கு வந்தா தான் நம்ம அதிகாரமா இருக்க முடியும், நம்மளை சார்ந்தவங்களுக்கு நல்லா செய்ய முடியும்னு நினைப்பாங்க. அப்ப தொடர்ச்சியா வந்து தோல்வி கொடுக்கும் பொழுது எந்த இப்ப எடப்பாடி பழனிசாமி நம்பி இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் என்ன நினைப்பாங்க, இந்த தலைமை பிடிக்கல, எப்படா இது விட்டு விலகிறதுக்கு என்னடா வாய்ப்பு கிடைக்கும், அந்த எப்படா அந்த வாய்ப்பு கிடைக்கும்னு வாய்ப்பை தேடிக்கிட்டு இருந்தவங்க தான் அண்ணன் sengottaiyan அவர்கள், அது gokula indra அவர்கள் வாய்ப்பை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வாய்ப்பு டயத்துல சொல்லிட்டாங்க. ஆனா இத ரெண்டாயிரத்தி பதினேழுலே சொல்லிட்டேன் நான். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க ஜெகதீஷ், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை சின்னம்மா அவருடைய காலில் விழுந்து பதவி வாங்கிய மறுகணம் சின்னம்மா யாருன்னு தெரியாத அந்த தருணத்துல, அதே போல ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்க அந்த தருணத்துல இவங்க என்ன பண்றாங்கன்னா, மாவட்ட வாரியாக மாவட்ட வாரியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா நடத்துறாங்க. யாரு? Ops அவர்களும் எடப்பாடி அவர்களும். அப்போ ஓபிஎஸ்க்கு சமரசம் பண்ணி அவருக்கு துணை முதலமைச்சர் கொடுத்துருக்குறாங்க. அந்த தருணத்துல சரி, யாருக்கு நீங்க நூற்றாண்டு நடத்துறீங்க? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சியோட நிறுவன தலைவர். அந்த கட்சியோட நிறுவன தலைவருக்கு ஒரு நூற்றாண்டு நடத்தினா அவருடைய புகைப்படம் தான் அதிகமா அது வந்து அந்த விழாவே ஆக்கிரமித்திருக்கணும். அதான உண்மை. அப்படின்ற போது நாங்க தேனிக்கு விசிட் பண்றோம். எங்களுடைய ஊர் தேனியிலிருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் வில்லேஜ். அங்கிருந்து தேனிக்கு வரும்பொழுது எங்கே பார்த்தாலும் Edappadi Palaniswami O P S, Edappadi Palaniswami O P S. M புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அந்த புகைப்படம் ஒரு ஸ்டாம்ப் வடிவில் இருக்கு. அப்ப புரட்சித் தலைவருடைய எம்ஜிஆருடைய தொண்டர்கள் நான் மட்டும் இல்ல, எல்லாரும் கொதிக்கிறாங்க, பேனரை கிழிக்கிறாங்க. இது என்ன கணக்கு வழக்கு? யாருக்கு நூற்றாண்டு விழா? யார் அறிமுகம் தங்களை அறிமுகம் செய்து கொள்வதற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பேரை பயன் எதுக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னு தொண்டர்களுடைய அந்த கொதிப்பை நான் வெளிப்படுத்தினேன். நான் வெளிப்படுத்தி ஆஹ் தேனிக்குள்ள வராதீங்க தயவு செஞ்சு, துணை முதலமைச்சர் தேனிக்காரர் தான், ஆனா நீங்க அங்கிருந்து வர்றீங்க, அவரே தேனிக்குள்ள வரக்கூடாதுன்னு தொண்டர்களுடைய அந்த எண்ணோட்டங்கள் இருக்கிறதுனால நீங்க வந்து கேவலப்படக்கூடாது, அசிங்கப்படக்கூடாதுன்னு ஒரு ஒரு அறிக்கை கொடுத்தேன். என் மேல அஞ்சு செக்ஷன்ல வழக்கு போட்டாங்க. அஞ்சு செக்ஷன்ல வழக்கு போட்டு சென்னை ஆர்கே நகர்ல கைது பண்ணாங்க. தேர்தல் பணியில் இருக்கும்போது ஆர்கே நகர்ல கைது பண்ணாங்க. அந்த விஷயத்தை தான் இன்னைக்கு அண்ணன் sengottaiyan அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க அம்மா அவர்கள் துவக்கி வச்ச அத்திக்கடவு அவிநாசி திட்டம் மூன்றரை கோடி மூணேகா கோடி நிதியை ஒதுக்குனது யாரு? அண்ணன் Ops அவர்கள். அதுக்கு ஆணையிட்டதாரு முதலமைச்சர் புரட்சி புரட்சி தலைவி அம்மா அவங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த அந்த மக்களே வர்றாங்கன்னு வைங்களேன், அந்த மக்களே இப்ப வர்றாங்க. ஆஹ் நடைமுறை நடைமுறை வேணா படித்திருக்கலாம். எடப்பாடி பழனிசாமி எடப்பாடிக்கு தனியா ஓட்டு போட்டு அவர் முதலமைச்சர் ஆகல. சின்னம்மா அவங்க வந்து முதலமைச்சரா நிறுத்திட்டு போன அம்மா இறப்புக்கு பிறகு. அப்ப அம்மா மீனாட்சி தான் நடக்குது. அப்ப அம்மா கால காலகட்டம் தான் நீங்க அதை நிவர்த்தி பண்ணீங்க. அப்ப நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? எப்பா நீங்க எனக்கு விழா நடத்துறீங்க, எனக்கு வரவேற்பு கொடுக்குறீங்க, என்னை வாழ்த்துறீங்க, ஆனா அங்க அம்மாவினுடைய புகைப்படம் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. ஒரு பொறுப்புள்ள ஒரு மனுஷனா இருந்தா.
ஏன் சொல்லல? என் படமா போது, என் படம் இருந்தா போது, வேற எவன் படமும் வேணாம்னு சொன்னவர் தானே எடப்பாடி பழனிசாமி. ஆகவே இது இப்ப இல்ல, இது நிறைய முறை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வேஷமிட்டு ஒருத்தர் வர்றாரு மேடைக்கு. யாரை பார்க்க? எடப்பாடி பழனிசாமி பார்க்க. அவரை வந்து பார்த்துட்டு காலை விழ போறாரு. அப்ப காலை விழ போகும்போது நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? என்னுடைய தலைவர், நீங்க தலைவர் வேஷமிட்டு வந்திருக்கீங்க, என் காலில் விழக்கூடாது, உங்க காலில் நான் விழுந்திருக்கணும் அப்படின்னு விழுந்திருக்கணும். இவரு அவரா காலில் விழுவிச்சு சிரிச்சு தன்னை மகிழ்ச்சி கொண்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. எம்ஜிஆர் வேஷமிட்டாலும் எம்ஜிஆர் போல ஆடை அணிந்து வந்தாலும் அவர் எம்ஜிஆரா மதிக்கணும் அந்த இடத்துல. அவர் தன்னை தனக்குத்தானே வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆர் மாதிரி அவர் வேஷம் போட்டு வர்றாரு. வரும்பொழுது நம்ம கையெடுத்து கும்பிட்டு நாங்களா வந்து எம்ஜிஆர் வேஷம் போட்டு அவர் செல்ஃபி எடுப்போம். நாங்க பக்கத்துல நின்று நம்ம தலைவர் மாதிரி இருக்காருன்னு செல்ஃபி எடுப்போம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு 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 மனிதன், ஒரு தொண்டன், அவரை பொது மேடையில காலில் விழ வச்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அப்படி இருக்கும் பொழுது அம்மா அவர்களை மதிப்பதில்லை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நினைவும் இல்லை, யாருடைய நினைவும் இல்லை, சுயநலமா அவர் போயிட்டு இருக்காருன்ற விஷயம் வந்து எங்களுக்கு இப்ப இல்லை, அன்றே தெரியும். அன்று தொற்று இன்று வரைக்கும் நாங்க அதைத்தான் சொல்லிட்டு வர்றோம். அனைத்து ஊடகத்திலும் அதைத்தான் சொல்லிட்டு வர்றோம். இன்னைக்கு முன்னாள் அமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலகட்டத்திலே முக்கிய அமைச்சராக இருந்தவர் அண்ணன் sengottaiyan அவர்கள் இன்னைக்கு வெளிப்படுத்திருக்காருன்னா, தொடர்ச்சியா நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், உங்க ஊடகத்திலே சொல்லியிருக்கேன், உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் தம்பி, கட்சியில ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்குள்ள எல்லாம் சரியாயிடும். எடப்பாடியுடைய தற்காலிக கூடாரம் கலைஞரும் கட்சியினுடைய எதிர்ப்பில்லாமல், தொண்டர்கள் எதிர்ப்பில்லாம யார பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுத்தாங்களோ புரட்சித்தாய் சின்னம்மா தேர்ந்த அவங்க தான் அந்த பொறுப்புக்கு வருவாங்க, அனைவருமே இருப்பாங்கன்னு சொன்னேன்ல, அது கூடிய விரைவில் வரப்போகுது தம்பி. கண்டிப்பா சொல்றேன், எடப்பாடியுடைய அந்த ஆஹ் துரோகத்துக்கு துரோகம் தான். அதான் சொல்றேன், முள்ளால் முள்ளால் முள்ள முள்ளால் எடுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க எப்படி துரோகம் பண்ண அதே துரோகம் தான் உங்களுக்கு பண்ண போறாங்க, உங்க கூட இருந்த முன்னாள் அமைச்சர்கள் பண்ண போறாங்க, பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கூடிய விரைவில் நல்லதே நடக்கும். தொண்டர்கள் எண்ணோட்டங்கள் எதுவோ அதுவே நடக்கும்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட படங்கள் இல்லை அப்படின்னு sengottaiyan சொல்றாரு. இது வந்து செங்கோட்டையனா தேடிக்கிட்ட காரணமா இல்ல உண்மையாவே sengottaiyan மனசுல அப்படி உறுத்துதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அவர் செங்கோட்டையனுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனா எங்களுடைய எண்ணோட்டம் என்ன தெரியுமா? அது அம்மாவினுடைய அம்மா மக்களுக்கு செஞ்ச திட்டம். செங்கோட்டையனுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கலாம், ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கலாம், அந்த வாய்ப்பை பயன்படுத்திருக்கலாம். அதை நான் நான் மூடி மறைச்சு பேச தெரியாது. ஆனா பொதுப்படையா பேசுனா அந்த திட்டம் யார் துவக்கி வச்சது, யார் நிதி ஒதுக்குனது, யார் அதை செயல்படுத்தினது? சரி, நீ இருந்துக்கப்பா எடப்பாடி பழனிசாமி, நீ செயல்படுத்தின திட்டத்தை துவக்கி வச்ச அடிக்கல் நாட்டினது யாரு? அம்மா. அம்மாவுடைய போட்டோ வேணாமாங்க? அம்மா இல்லாம நீ யாரு? நீ யாருன்னு கேட்கிறேன் நான். உன்னை யாருக்கும் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி நீ ஒரு மாபெரும் குற்றவாளின்னு தெரியும், அவ்வளவுதான் தெரியும். ஆனா நீ முதலமைச்சர் போறன்னு தெரியுமா? கிடையாது. சின்னம்மா உங்களை முதலமைச்சர் ஆக்கி விட்டு போயிட்டாங்க.
குற்றவாளினா எந்த வழக்குல குற்றவாளி, எதுல கைது செய்யப்பட்டார், இல்ல எதுல வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு?
இல்ல இல்ல இதுக்கு முன்னாடி அவர் அர அரசியல்ல அரசியல்ல பெருசா வர்றதுக்கு முன்னாடியே இரட்டை கொலையில அவர் வழக்குல சம்பந்தப்பட்டு அந்த வழக்கு நடத்தி முடிச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த இந்த கொடநாடு குற்ற கொலை வழக்கு இல்லையா? இல்ல அவரை சந்தேகப்படுறாங்களா? ஏன் என்ன வந்து விசாரிக்காம இருக்க? மக்கள் மக்கள் மக்களுக்கு தாங்க நீதிமன்றம், மக்களுக்கு தாங்க காவல்துறை, மக்களுக்கு தாங்க அரசாங்கம். மக்கள் கேள்வி எழுப்புற பொழுது அப்ப மக்கள் என்ன சொல்றாங்களே, முழுக்க முழுக்க கொடநாடு குற்றவாளி யாருன்னு ஒரு சின்ன குழந்தை சொன்னா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லுதே, இதுக்கு யாரு காரணம்? இப்ப நாங்களா சொல்லிட்டோமா? எல்லாரும் மனசுல என்ன இருக்கு, கொடநாடு கொடநாடு கொலை வழக்குல யார் குற்றவாளின்றா எடப்பாடி பழனிசாமி சின்ன குழந்தையோட பேச தெரிஞ்ச குழந்தையோட சொல்லுது. அதனாலதான் சொல்ல வரேன் நானு, இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை நாங்க தேர்ந்தெடுத்தது மகா பெரிய ஒரு தவறு, அது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமா தான் நான் நினைக்கிறேன். அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் அண்ணன் sengottaiyan அவர்கள் கூறியதுல அவரு சுயநலமா பொதுநலமா கிடையாது. நான் நாங்க தொண்டர்கள் நாங்க நினைக்கிறோம், இப்ப இல்ல, ஆரம்பத்திலே ரெண்டாயிரத்தி பதினேழுலேயும் நாங்க என்ன நினைக்கிறோம், நூற்றாண்டு விழா என்ற பெயரிலே எடப்பாடி பழனிசாமினா யாருன்னு தெரியாது, ஒரு அமைச்சர் அவ்வளவுதான், அவர் எப்படி இருப்பாருன்னா தெரியாது. அப்பெல்லாம் வந்து அமைச்சர்கள்லாம் ஊடக சந்திப்பு வைக்க மாட்டாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அம்மா முதலமைச்சர் இருந்தா அமைச்சர்கள் எவன் என்ன துறையில் இருக்கான்னு கூட தெரியாது, வருவாங்க போவாங்க அவ்வளவுதான் தெரியும், ஓபிஎஸ் தெரியும், ஒரு ஒரு ரெண்டு மூணு அமைச்சர்களை தெரியும், அவ்வளவுதான். ஆனா எடப்பாடி பழனிசாமி தன்னை அறிமுகப்படுத்துவதற்காக நூற்றாண்டு பேர்ல தமிழகம் முழுக்க தமிழகம் முழுக்க அவர் ஒரு நடத்தினார் பாருங்க, அதுலயே வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு.
இல்ல, ஜெயக்குமார் சொல்றாரு வந்து அது வந்து கட்சி சார்பற்ற விழா, விவசாயிகள் நடத்தினது, அதனால வந்து படங்கள் போடலை அப்படின்றாரு. சோ sengottaiyan ஓட கருத்துக்கு ஜெயக்குமாரோட எதிர்வினை அதை எப்படி பாக்குறீங்க?
ஜெகதீஷ், நீங்க ரொம்ப ஊடக நல்லா படிச்சு ரொம்ப தெளிவான மனுஷன் நீங்க. நீங்க இனி ஒரு அழைப்பு விடுறீங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி அந்த அழைப்புதல்ல எப்படி உங்க பேரை போடணும்னு நீங்க கேட்பீங்க, கண்டிப்பா கேட்பீங்களா இல்லையா? அழைப்புதல் அடிக்க போறேன், என் வீட்டுல விசேஷம், ஒரு திருமணம், உங்களை எப்படி பேரை போடணும், எந்த மாதிரி உங்களை வரவேற்கணும் சொல்லுங்கன்னு கண்டிப்பா கேட்பீங்க. அதே மாதிரி நான் உங்களை அழைக்கிற போது உங்ககிட்ட ஒரு பர்மிஷன் கேட்பேன், உங்களை எந்த மாதிரி பேர் போடணும், என்ன மாதிரி உங்களை வரவேற்கணும், எந்த ஸ்தானத்துல போடணும்னு நான் கேட்பேன். ஒரு நான் என்ன சொல்ல வரேன், ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் திட்டம் வந்து நிறைவேறிச்சு. அந்த திட்டத்தை துவக்கி வச்ச யார்? புரட்சி தலைவி அம்மா அவங்க. நிதி ஒதுக்குனது யாரு? ஓ பன்னீர்செல்வம் அவங்க. அன்னைக்கு நிதியமைச்சர் அவர். யாரு? ஓ பன்னீர்செல்வம் நிதியமைச்சர். அப்ப அந்த மக்களுக்கு தெரியாதா? தெரியும்ல. ஆனா அவங்க சொல்லியிருந்தா கூட ஏன் நீங்க மறுத்து ஏன் போட்டா இருந்தா மட்டும்தான் நான் வருவேன், வேற யாரு போட்டா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பிடிவாதம் கொண்டு சுயநலமா இருக்க போய் தானே அந்த இடத்துக்கு அண்ணன் sengottaiyan வரல. இது வந்து அவங்க விவசாயிகள்லாம் ஒரு காலத்துல இப்ப சொல்ல கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாமே ரத்தத்தின் ரத்தங்கள். அவங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ரசிகர்கள் அவங்க. எங்களுடைய தொகுதி ஆண்டிப்பட்டி தொகுதி எப்படியோ அதே போலதான் கொங்கு மண்டலம் பூரா புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ரத்தத்தின் ரத்தங்களை தான் நான் நினைப்பேன்.
எடப்பாடியே திட்டமிட்டு எம்ஜிஆரையும் ஜெயலலிதா இன்ட்ரடியூஸ் செஞ்சுட்டு அவரோட படத்தை அவரே போட வச்சுக்கிட்டாருன்றீங்களா?
இது சத்தியம் பண்ணி சொல்லுவேன், ஒன் இந்தியா வாயில சத்தியம் பண்ணி சொல்லுவேன். இது அவ அவ அவரை தன்னை ப்ரமோட் பண்ணிக்கணும். இது நான் தான் கொண்டு வந்தேன், நான் தான் கொண்டு வந்து அவர் சொல்லணும். ஆனா வரலாறு இருக்குல்ல, யாரு ஆணையிட்டாங்க, யாரு ஃபண்ட் ஒதுக்குனாங்க, யார் ஆட்சியில நீங்க ஒரு அதான் ஸ்டெப்னி முதலமைச்சரா இருந்தீங்க, ஸ்டெப்னி தானே நீ முதலமைச்சர், மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க உங்களே கிடையாது, ஒரு ஸ்டெப்னி.
ஜானகி எம்ஜிஆர் நூற்றாண்டு விழால எம்ஜிஆர் அவர்களே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா தோன்றி எடப்பாடி அன்பு தம்பின்னு பாராட்டுறாரு. நீங்க எல்லாம் வந்து எடப்பாடியை திட்டுறீங்க.
அது இந்த நவீன காலத்துல Theni Karnan கூட பாராட்டலாம். சத்தியமா சொல்றேன், எங்க அப்பா எம்ஜிஆரை சந்திச்சிருக்காரு, பார்த்திருக்கிறேன். நான் கண்டிப்பா நான் திரையில தான் பார்த்திருக்கேன், நான் பொய் சொல்ல விரும்பல, நானு திரையில தான் பார்த்திருக்கிறேன். என்னை கூட சந்திச்சதாக கூட நான் ஒரு ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி போடலாம் சைதீஷ். என் நவீன காலம் அது, அது மக்கள் நம்ப மாட்டாங்க.
சரி, என்னதான் அடுத்தடுத்து என்னதான் நடக்க போகுது? இப்ப sengottaiyan முத முதல்ல பேச தொடங்கியிருக்காரு, gokula indra அங்க ஒரு சைடு பேசுறாங்க. சோ sengottaiyan தொடர்ந்து அடுத்தடுத்த குரல்கள் நீளுமா, இல்ல செங்கோட்டையனோட மூடி மறைச்சிருவாங்களா, செங்கோட்டையனே ஓரங்கட்ட போறாங்க, செங்கோட்டையனே காலி பண்ண பாக்குறாங்க அப்படின்ற பேச்சுகளும் அடிபடுது.
கா சும்மா காலி பண்ணிடுவாங்க. எப்படி காலி பண்ணிடுவாங்க? அதான் சின்னம்மா உங்களை நீங்க ஒதுக்கி வச்சீங்க, தொடர் தோல்வி, தொடர் தோல்வி, எதுலயும் வெற்றி கிடையாது. இடைத்தேர்தலில் போட்டியிட துப்புள்ளாத எடப்பாடி பழனிசாமி போன முறையும் போட்டியிடல, இந்த முறையும் போட்டியிடல. போன முறை போட்டியிட்டு அசிங்கப்பட்டீங்க, இந்த முறை போட்டியிடலன்னு சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கும் பொழுது வரக்கூடிய அமல் தேர்தல், எந்த தேர்தல்? நம்ம அதிகாரத்தை நம்ம தமிழ்நாட்டுல கொண்டு வரணும்னா சட்டமன்ற தேர்தல் கூடி போன ஒரு வருஷம் கிடக்குன்னு வைங்களேன். இந்த தேர்தலுக்குள்ள தயாராகணுமா இல்லையா? அப்ப தொண்டருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, எல்லாம் ஒண்ணு சேருங்க, உங்களுடைய நிர்வாகத்திறன் சரியில்லைன்னு சூசகமா சொல்றாங்க, வைக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர்கள் சூசகமா சொல்லி பாக்குறாங்க, இவர் கேட்கிற மாதிரி இல்லை. இவருடைய சுயநலம், இவருடைய பதவி வெறி என்பது பிடிவாத குணமா இருக்கு. அதனால கூடிய விரைவில் எல்லாம் சரியாயிடும் ஜெகதீஷ், அது எந்த மாற்றம் இல்லை. சின்னம்மா தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக செயல்படும் என்பதை ஆணித்தரமாக சொல்கிறேன்.
இல்ல எந்த நம்பிக்கையில சொல்றீங்க? Sasikala அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க, அதிமுக சரியில்லை, சரி பண்ணணும் சரி பண்ணணும்ன்றாங்க. என்ன பண்ண போறாங்க? இல்ல என்னதான் உங்க திட்டம் இருக்கு? இவங்க அவங்க என்னோட ஆட்கள் அப்படியாவது ஐடென்டிஃபை பண்ணுங்க.
எல்லாருமே சின்னம்மா ஆட்கள் தான். இவங்க இவங்க என்னுடைய ஆட்கள்னு அவங்க பிரிச்சு பேச விரும்பல. எடப்பாடி பழனிசாமியே சின்னம்மா உருவாக்கிய ஒரு மனிதன் தான். இல்ல இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி பத்தி பேசுவதற்கு ஏதாவது ஒரு இது இருக்கா? கிடையாது. சின்னம்மா உருவாக்குனவங்க தான் OPS, சின்னம்மா உருவாக்குனது எடப்பாடி பழனிசாமி, சின்னம்மா மறுபடியும் உருவாக்குன அண்ணன் sengottaiyan கூட, செங்கோட்டையனை கூட சின்னம்மா வந்து அம்மா அவங்க ஒதுக்கி வச்சிருந்தாங்க, ஒரு சின்ன பிரச்சனை, அதனால ஒதுக்கி வச்சாங்க. மறுபடியும் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தது யாரு? சின்னம்மா அவங்க. சரி செல்லும் போதும் கூட அமைச்சர் பதவியை கொடுத்து தான் போனாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருமே சின்னம்மாவுடைய ஆதரவாளர்கள் தான். ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை ஒரு குடும்பத்தினுடைய பிரச்சனை, அதை பேசி தீர்க்கப்படும். கூடிய விரைவில் சின்னம்மாவுடைய ஆலோசனை எடப்பாடி பழனிசாமி கேட்கக்கூடிய கட்டாயம் வரும். கேட்காட்டி போ போடா போயிட்டே இருறான்னு சொல்லிட்டு எங்களுடைய இயக்கம் என்பது ஒட்டுமொத்த தொண்டர்களும் ஒற்றுமையா இருக்கிறோம்.
இல்ல
எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்க மாட்டோம், அதுல எந்த மாற்றம் இல்லை.
உட்பகை வேணாம் அப்படின்றதுல எடப்பாடி உறுதியா இருக்காரு. கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடி போகாதுன்னு Sasikala அப்பா சொல்றாங்க. சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்றாங்க. அப்புறம் இதுக்கு மேல நீங்க வந்து ஒண்ணு சேருவாங்க, அணி திரளுவாங்க அப்படின்றீங்க, எப்படின்னு நினைக்கிறீங்க?
புரட்சி தலைவி அம்மா அவர்களை இதுக்கு முன்னாடி அப்படின்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இறப்புக்கு பிறகு அணி பிரியும் பொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்களை பண்ணாத விமர்சனமா இவர்கள் செய்து விட்டார்கள் அம்மா சின்னம்மா அவங்கள. அதையெல்லாம் சகித்து கொண்டு அதெல்லாம் சகித்து கொண்டு மறுபடியும் யார் யார் விமர்சனம் செய்தார்களோ அத்தனை பேரும் உடன் உடன் வைத்து அரசியல் செய்தது தானே புரட்சி தலைவி அம்மா அவங்க. அவங்க வழி வந்தவங்க தானே சின்னம்மா அவங்க. அப்படின்ற போது இதெல்லாம் எங்களுக்கு பெரிதல்ல. ஏன்னா பிள்ளைகள் தவறான வழியில போயிருக்கு, அதனால மனம் தெரிந்து வருவாங்க. கண்டிப்பா அவர்களை அரவணைத்து செல்வதுதான் ஒரு தாயுடைய கடமை, அதே போல தலைவியோட கடமை. கண்டிப்பா கூடிய விரைவில் சின்னம்மா அவங்க தலைமை ஏற்க போறாங்க, அதுல எந்த மாற்றம் இல்லை.
ம்.
வருகின்ற தமிழகத்தை தமிழகத்துக்கு உண்டான சட்டமன்ற தேர்தலில் சின்னம்மா தலைமையிலே தேர்தலை சந்திப்போம், வெற்றி பெறுவோம், அதிமுக ஆட்சி அமையும், அதுல எந்த மாற்றம் இல்லை.
இல்ல, எடப்பாடியை மட்டும் ஏத்துக்க மாட்டோம் அப்படின்றீங்க, அதோட அர்த்தம் என்ன? உள்ள அர்த்தம் என்ன? எடப்பாடி ஏத்துக்க மாட்டோம், எடப்பாடியை மட்டும் நீக்க போறீங்களா, இல்ல என்ன சொல்ல வர்றீங்க?
இல்ல, எடப்பாடியை மட்டும் ஏத்துக்க மாட்டோம்னு நாங்க சொல்லலையே சார். நான் ஒரே விஷயம் சொல்றேன், எடப்பாடியும் மணந்திருந்தா வேண்டும். அதான் எல்லாத்தையுமே அடையாளப்படுத்தி விட்டது தாய். நான் என்ன சொல்ல வரேன், பிள்ளைகள் எல்லாம் அடையாளப்படுத்தி விட்டது தாய் தானே. அந்த தாய் மடி தேர்க்கூடிய பக்குவத்துல அவங்க இருக்கிறாங்க. நாங்களும் ஏத்துக்கிறோம் கண்டிப்பா, நாங்களும் அவங்களுடைய பிள்ளைகள் தான். அப்படின்ற போது கண்டிப்பா அண்ணன் தம்பிக சமரசாக வாய்ப்பு இருக்கிறது. சுயநலத்தை விட்டு பொதுநலமாக சிந்திக்க வேண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
sengottaiyan வந்து தொடர்ந்து Sasikala ஆதரவாளர் இருக்கிறதுனாலதான் அவர் ஓரங்கட்டப்பட்டார் அப்படின்றாங்க. நீங்க எப்படி பாருங்க?
sp velumani யாருடைய ஆதரவாளர்? sp velumani யாரை வளர்த்து விட்டது? இல்ல sp velumani யார் அடையாளப்படுத்தி விட்டது? அவர் யாருடைய ஆதரவு? இதுக்கு முன்னாடி நம்ம sp velumani ரகசியமா சின்னம்மாட்ட பேசிட்டு இருக்கிறதா இருக்கிறாங்க, எல்லாமே நம்ம பேசியிருக்கோம். இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சின்னம்மாவுடைய ஆதரவாளர்கள் தான், அம்மாவுடைய ஆதரவாளர்கள் சின்னம்மாவுடைய ஆதரவாளர்கள் தான்.
பேசினாரா?
யாரும் சின்னம்மாவுக்கு எதிரி அல்ல. ஏதோ ஒரு அந்த வெறி, பதவி வெறி என்பது எடப்பாடி பழனிசாமியை மட்டும் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து விடுபட்டு விட்டென்றால் எல்லாமே சரியாகும். அதிலிருந்து யார் விடுபடணும்? எடப்பாடி பழனிசாமி விடுபடணும். அந்த பதவியிலிருந்து வெறியிலிருந்து விடுபட்டார்னா எல்லாமே சரியாயிரும். எல்லாருமே சின்னம்மாவுடைய ஆதரவாளர்கள் தானே. sp velumani எப்படி வந்தாரு? யார் மூலியமா வந்தாரு? அவர் எப்படி அடையாளப்பட்டாரு? எப்படி அவர் அமைச்சரானாரு? இதெல்லாம் வந்து அவருக்கு தெரியாதா? நாங்க சொல்லிதான் தெரியணுமா? அப்ப sengottaiyan மட்டும்தான் சின்னம்மா ஆதரவாளரா? அப்ப sp velumani இல்லையா? thangamani இல்லையா? செல்லூர் ராஜு இல்லையா? திண்டுக்கல் சீனிவாசன் இல்லையா? இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களும் சின்னம்மா சின்னம்மான்னு தானே கத்துனவங்க தானே, சத்தியம் பண்ணவங்க தானே. இப்ப ஏதோ ஒரு பிடியில் இருக்கிறாங்க. கண்டிப்பா ஆரம்பத்தை ஏப்பா நீ போ, நீ முன்னாடி போப்பா, நான் பின்னாடியே வர்றேன் அப்படி முதல்ல ஒரு ஒரு இடத்துக்கு போறாந்தா ஒரு தைரியமான நபரை முன்னாடி அனுப்ப, ஏ நீ முன்னாடி போப்பா நான் பின்னாடி வர்றேன். அது மாதிரி அண்ணன் sengottaiyan அவர்களை முன்னாடி போங்க சொல்லியிருக்கிறாங்க. பின்னாடி எல்லாரும் வரிசை கட்டி வருவாங்க போயஸ் கார்டன் நோக்கி சின்னம்மாவை காண. கண்டிப்பா இது விரைவில் நடக்கும். நம்ம இதை பத்தி பேசதான் போறோம்.
அதிமுகவோட ஐம்பத்தி மூணாம் ஆண்டு தொடக்க விழா, அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சந்திச்சதுக்கு அப்புறம் அந்த தொடக்க விழா வருது. அதுக்கும் sengottaiyan வரல, cve shanmugam வரல. இப்ப நேற்று வந்து டெல்லியில வந்து அதிமுக தலைமையகம் திறந்து வைக்கிறாங்க, அதுக்கும் வரல. இதுக்கிடையில அந்த அத்திக்கடவு அவிநாசி பத்தி sengottaiyan கருத்து சொல்றாரு. சோ கிட்டத்தட்ட sengottaiyan ஐ ஓரங்கட்டுற அளவுக்கான முடிவை வந்து செஞ்சுட்டாங்களா? இதுக்கு மேல sengottaiyan தேவைன்ற முடிவுக்கு வந்துட்டாங்களா?
இல்ல, ஒரு விஷயம், நீங்க sengottaiyan ஓரங்கட்டுறதுன்ற விட்டுருங்க, ஏன் எடப்பாடியை ஓரங்கட்டுறதுக்கு முடிவு வந்தா நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? இப்ப gokula indra ஒரு முன்னாள் அமைச்சர், sengottaiyan புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்து அமைச்சர் அவரு, அப்படி ஒரு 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 பலம் வாய்ந்த ஒரு அமைச்சர், ஆதரவு நிறைந்த ஒரு அமைச்சர். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டுகிறான்னு ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்க? எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு சோர்ஸா சார்? நான் என்ன சொல்ல வரேன், ஒரு இடைத்தேர்தல்ல போட்டியிட துப்பு இல்லாத ஒரு கட்சியோட தலைவர்னு சொல்றாரு, பொதுச் செயலாளர் சொல்றாரு, நான் எதிர்கட்சி தலைவர்னு சொல்றேன். இடைத்தேர்தலில் போட்டியிட துப்பு கிடையாது. அப்படிப்பட்ட நபரை நம்பி முன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் பயணிச்ச மூத்த அமைச்சர்கள் எப்படி பயணிப்பாங்க? அதுக்கடுத்தபடியா இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏக்கள் எப்படி பயணிப்பாங்க? எல்லாருடைய வெளிப்பாடாக கூட sengottaiyan உடைய பேச்சாக இருக்கலாம். உள்ள இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய வெளிப்பாடு, மனதில் இருக்க விஷயத்தை அவர் சொல்லியிருக்காருன்னு கூட சொல்லலாம். கூடிய விரைவில் நாளைக்கு ஒரு நாளை கழிச்சோ தொடர்ச்சியா எல்லா சேனலையும் பிளாஸ் நியூஸ் கூட ஓடலாம். தொடர்ச்சியா இதை பத்தியே நம்ம பேச வேண்டிய சூழ்நிலையும் வரலாம் கூடிய விரைவில்.
sengottaiyan உக்கு அடுத்து இவர் பேசுவார் அப்படின்னு யாரை சொல்றீங்க? சிலர் வந்து சி வி சண்முகம் வந்து அடுத்ததாக எழுந்து வரக்கூடும் அல்லது கிளர்ச்சி செய்யக்கூடும் அப்படின்றாங்க. நீங்க யாரை பாக்குறீங்க? sengottaiyan உக்கு அடுத்த வரிசையில யாரை வச்சிருக்கீங்க?
நான் நான் sengottaiyan உக்கு அடுத்தபடியா sp velumani என்ன, அவர் என்ன எங்களுக்கு எதிரியா? சின்னம்மாவுடைய ரொம்ப நம்பிக்கை நட்சத்திரம் அவரு. கண்டிப்பா அவர் வந்து அடுத்தபடி அவர் தான் வருவார் நான் நினைக்கிறேன். அவர்லாம் விடுங்க, நீங்க சொல்லக்கூடிய நபர்லாம் எப்பயும் வந்துருவாங்க. நான் அடுத்தபடியா நீங்க சொல்றீங்களே முக்கிய தளபதி எடப்பாடி பழனிசாமி முக்கிய தளபதி யாரு, sp velumani, அவரே நாளைக்கு பேசலாம் சார். அதை பத்தி நம்ம பேச வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா இது பூரா எங்களுடைய குடும்ப பிரச்சனை தானே, எங்களுடைய அண்ணன் தம்பி பிரச்சனை தானே. இதுல எங்களுக்கு எதுக்கு வெக்கம்? நான் இப்ப தாய் கிட்ட போறோம், வெளியில போய் அதான் சீரழிஞ்சு செங்க சமந்துட்டு இருக்கோம். இப்ப தாய் வீட்டுக்கு போயாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, கஷ்டம் இல்லாம விவசாயம் பண்ணி நல்லா பொழைச்சுக்கலாம்னு நம்ம வெளி இப்ப ஒரு குடும்பத்துல வீட்டுல சண்டை போட்டு வெளியில போறாங்க, அது மாதிரிதான் இந்த கதை. அதனால எல்லாமே தாய்கிட்ட வந்தாச்சும் நல்லபடியா இருக்க போறாங்க, நல்லபடியா மரியாதை இருக்க போறாங்க, மான மரியாதையோட வாழ போறாங்க, அடுத்தடுத்து அதிகாரத்துக்கு வர போறாங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், அவங்களுக்கும் புரியும். இடையப்பட்ட காலத்துல ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி பண ப்ராசஸ் பண்ணி ஒவ்வொருத்தையும் சிக்கல் எடுத்து வச்சுட்டு அந்த சிக்கலை முடிச்சுட்டு வந்துருவாங்க. கூடிய விரைவில் நல்லது நடக்கும்.
இல்ல, sp velumani பேசுறதா இருந்தா எப்பவோ பேசிருக்கலாம். ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சந்தித்தது பொய்ன்னு sp velumani பக்கத்துலயே வச்சுக்கிட்டே தான் எடப்பாடி பேசினாரு. அப்ப sp velumani சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. ஸோ அவர் பேசுறதா இருந்தா எப்பவோ பேசிருக்கலாம்.
இல்ல, அவர் பொய்ன்றதை இவர் சிரிச்சுக்கு தானே சொல்லிருக்காரு. ஆமாங்க பொய் தாங்க, இது பொய், இது பொய், நான் சொல்றேன் இது பொய்ன்னு சொன்னாரா? சிரிச்சுக்கு தானே இருந்தாரு அவரு. அவர் சிரிச்சுக்கு தானே இருந்தாரு. நாங்க பேசுறது உண்மைதாங்க. இல்ல, அது வந்து நான் என்ன சொல்ல வரேன், அது sp velumani பேசியிருக்கணும். அதனால நான் என்ன சொல்ல வரேன், எங்களுக்கு முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமியும் எங்களுக்கு வேற்றுமையான ஆட்கள் இல்ல, அவரும் மனந்திருந்தி வர வேண்டும். அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம் வெற்றி பெற வேண்டும், தீய சக்தி திமுக தோல்வி அடைய வேண்டும், தமிழகத்திலே நல்ல ஆட்சி மலர வேண்டும். இதுதான் எங்களுடைய லட்சியம், தொண்டருடைய லட்சியம். அது கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது சின்னம்மா தலைமையிலே.
திமுக வீழ்த்தணும்னா அதிமுக வந்து பாஜக கூட்டணிக்கு வரணும்னு தினகரன் சொல்றாரு.
இல்ல, அவரு அவர் அவருடைய கருத்து, அது அவருடைய கருத்தா இருக்கலாம். அதிமுகவை பொறுத்த அளவுக்கு சின்னம்மா தலைமையேற்றால் எங்களுக்கு யாருடைய தயவும் தேவையில்லைன்னு நான் சொல்றேன். அதிமுக ஒட்டுமொத்த அதிமுகவும் சின்னம்மா தலைமையேற்றால் எங்களுக்கு யாருடைய, அதான் தாயோட தயவு இருக்கும் பொழுது ஆஹ் மூணாம் வீடு அடுத்த வீடு இது தேவையில்லைன்ற நான் நான் என்ன சொல்ற, தாயோட சொந்த
இல்ல, எடப்பாடி எடப்பாடி தன்னோட தலைமையை விட்டுக் கொடுக்க தயாரா இல்லைன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன்.
இல்லைங்க. எடப்பாடி விட்டு கொடுக்காட்டி அவரை விட்டு கொடுத்துட்டு ஒரு மூலையில வச்சுட்டு வர வேண்டியதானே. அவர் ஒரு மூலையில எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் வாழ்க்கை உள்ள நான் அடுத்த முதலமைச்சர் நான் தான் சொல்லிட்டு போய் திரிஞ்சிட்டு போறாரு. இதுல என்ன இருக்கு அவருக்கு? நான் என்ன சொல்ல வரேன், அந்த வெறி என்பது அடங்குற வரைக்கும் அவர் அவரை விட்டுட்டு வந்துருவோம். அந்த வெறி அடங்கின பிறகு வாழலாம், வெறி அடங்கிருச்சுன்னா வந்தா கூட்டுக்குருவோம். அந்த பதவி வெறி என்பது அடங்கின பிறகு கூட்டுக்குருவோம். அதனால ஒண்ணுமே இல்லையே. அவர் எதுக்கு பழி வாங்கிட்டு பாவம். ஏன்னா அந்த சீட்ல சின்னம்மா அமர வச்சுட்டாங்க. வாழ்க்கையில் நினைக்க முடியாது, அவர் வரலாற்றிலே கிடையாது அந்த சீட்டு முதலமைச்சர் சீட்ல அமர வச்சுட்டாங்க. அதனால ஒரு நாலரை ஆண்டு காலம் முதலமைச்சர் இருந்துட்டாரு. அதனால அவருக்கு அந்த மனசெல்லாம் வேற மாதிரி ஆயிப்போச்சு. யாரை பார்த்தாலும் அது ரொம்ப அசால்ட்டா. அதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய படம் தேவையில்லை, அம்மாவுடைய படம் தேவையில்லை. அதான் சொல்ல ரெண்டா அதான் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயும் நூற்றாண்டு விழாவில் என்ன யாருக்கு நூற்றாண்டு விழா நான் கேட்கிறேன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்குன்றாங்க. எங்கடா எம்ஜிஆர் போட்டா காணா இந்த இந்த இருக்குல்ல அந்த ஸ்டாம்ப் ஓடிவுல என்னங்கடா முட்டா பையன் அப்படின்னு நான் அன்னைக்கு சத்தம் போட்டு அன்னைக்கு நான் பிரஸ் மீட் கொடுக்குறேன். அவங்கள உள்ள வர தேனிக்குள்ள வரக்கூடாது, நீ எம்ஜிஆருக்கு நூற்றாண்டு விழா நடத்திட்டு நடத்தணும்ன்ற பேர்ல உங்களை அறிமுகப்படுத்த உங்களுடைய அறிமுக விழான்னு சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு நூற்றாண்டு நடத்தணும்னு எம்ஜிஆர் போட்டா ஸ்டாம்ப் வடியில போட்டு வரக்கூடாதுன்னு சொன்னதுனால என் மேல இன்னும் கேஸ் வாய்தா போயிட்டு இருக்கு. எத்தனை வருஷம் ஆச்சு? ஏழு வருஷமோ எட்டு வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த கேஸ் முடியல. அப்படின்ற போது அன்னைக்கே நாங்க சொல்லிட்டோம், இவர்கள் எல்லாம் சுயநலவாதிகள், இந்த சுயநலவாதிகளை தொண்டர்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க. பொதுநலமா சிந்திக்கிறவங்க யாரு? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மா, சின்னம்மா.
சார், நீங்க என்னதான் சொன்னாலும் Sasikala ஆதரவாளர்கள் வந்து கற்பனை உலகத்துல இருக்காங்க. எடப்பாடியை மீறி எல்லாம் யாரும் வந்து எடப்பாடி மீறி எல்லாம் வெளில வந்துட மாட்டாங்க அப்படின்றாங்க.
இல்ல, அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டு அவருக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய கடமைக்கு அவங்க சொல்றாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, என்னைக்குமே நாங்க கனவுல, நீங்க கனவுல இருக்க மறுபடியும் முதலமைச்சர் ஆயிடலாம், மறுபடியும் இந்த கட்சியை தன் கட்டுப்பாட்டுல வச்சிடலாம், நீங்க கனவு காணாதீங்கன்னு சொல்லினாரு. ஏன்னா அதிமுக தொண்டர்கள் இப்ப சின்னம்மா சின்னம்மா முன்னாள் அமைச்சர்கள் இவங்க எல்லாம் வந்து உங்களை புறக்கணிக்க அது கிடையாது. தொண்டர்கள் புறக்கணிச்சு பல வருஷங்கள் ஆயிடுச்சுங்க. எடப்பாடி பழனிசாமி தொண்டர்கள் புறக்கணிச்சு பல வருஷம் ஆயிடுச்சு. அதனாலதான் எல்லா தேர்தலும் தோல்வி. அப்படின்ற போது தொண்டர்களை ஏத்துக்கிறாத ஒரு தலைவர் அதிமுக வழிநடத்த முடியுமா? அதிமுக தொண்டர்களே ஏத்துக்கிறாத ஒரு தலைவர் அதிமுக வழிநடத்த முடியாதுல்ல. அப்படின்ற போது அதைத்தான் சின்னம்மா சொல்றாங்க, தொண்டர்கள்ட்ட கருத்து கேட்போம், தொண்டர்கள்ட்ட கருத்து கேட்போம், தொண்டருடைய ஆதரவு எப்படி இருக்கோ அது மாதிரி போங்க, கட்சியை நாசம் பண்ணிடாதீங்க. நீங்க எனக்கு முதலமைச்சராக ஆசை இல்லைங்க, நீங்க கட்சியை நாசம் பண்ணிடாதீங்க, யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க. இது வந்து சுதந்திரமான ஒரு இயக்கம். திமுகவோட ஒரு குடும்ப இயக்கம் கிடையாது. திமுக மாதிரி இன்னைக்கு ஸ்டாலின், அடுத்து உதயநிதி, அடுத்து இன்பநிதினு கிடையாது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி, நாளைக்கு கடைக்கோடி தொண்டன் கூட யாராவது ஒருத்தர் வரலாம். அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை அழிச்சிடாதீங்கன்னா சின்னமா தொடர்ச்சியா வந்து மக்கள் பயணம் போனாங்க, இப்பவும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க, ஒற்றுமைக்கு உண்டான வேலைகளை பேசிட்டு இருக்காங்க. ஆகவே சுயநலவாதிகள் சுயநலத்தை மறந்து பொதுநலமா சிந்திக்கிற வரைக்கும் நாங்க நாங்க பொறுமை என்பது ஒரு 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 அளவு தான், அதுக்கு மேல பொறுமை. ஏன்னா தேர்தல் வந்துடுச்சு. இப்ப நீங்க எங்களுடைய அந்த நான் சொன்னேன்ல, உள்ள கட்சிக்குள்ள குழப்பம் இருக்கு, கூடாரம் கூடாரம் காலியாகும்னு சொன்னேன்ல, இப்ப காலியா இருக்கு உண்டான ஆதாரங்கள் வந்துருச்சா? gokula indra, அதே போல அண்ணன் sengottaiyan, இன்னும் அடுத்தடுத்து அப்படியே ஒவ்வொன்றா
இல்ல, இதை வச்சு இதை வச்சு வந்து ஒரு புரட்சி வெடிக்க போகுதுன்னு சொல்லலாமா? இன்னைக்கும் கட்சி ஆபீஸ் அவட்ட இருக்கு, கட்சி அவட்ட இருக்கு, சின்னம் அவட்ட இருக்கு, கொடி அவட்ட இருக்கு, நிர்வாகிகள் அவட்ட இருக்காங்க. அப்படி இருக்கப்போ அதை
இடைத்தேர்தல் இல்ல, கட்சி அவற்றிற்கு சின்ன அவற்றிற்கு இடைத்தேர்தலை போட்டியிட்டா சின்ன முடங்கும், அது தெரிஞ்சுதான் இடைத்தேர்தலை போட்டியிடல. அதை எங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இடைத்தேர்தல் அவர் போட்டியிடுறது சின்ன முடங்குங்க. சுயேட்சை சின்னத்தில் தான் போட்டி போடணும். எடப்பாடி ஆதரவு ஆதரவு ஒரு வேட்பாளர் சுயேட்சை சின்னத்தை தான் போட்டி போட முடியும். இப்ப சின்னமே முடங்க தயாரா இருக்கு. அப்படி இருக்கும்போது அழிக்கிற எண்ணத்துக்கு போகாதீங்கன்னு நான் சொல்றோம். கட்சியை அழிக்கிற எண்ணத்துக்கு போகாதீங்க, சின்னத்தை முடக்கிற எண்ணத்துக்கு போகாதீங்க, சுயநலத்தை விட்டு பொதுநலமா சிந்திங்க. கண்டிப்பா உங்களை மதிச்சு அண்ணன் தம்பிகளை ஏத்துக்கிடுவோம். வரக்கூடிய ஆஹ் தேர்தலில் அதிமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரியணை அமர வேண்டும். முதலமைச்சராக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அதை அண்ணனாக ஏத்துக்கிடுவோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அடுத்த முதலமைச்சராக இருக்கணும்னு நினைச்சு நீ ஒரு ஆசையில் இருந்தா அது நடக்காது, அது எப்பவும் நடக்காது. கட்சியை நீ வழிநடத்த அந்த தகுதி இல்லை என்பதை தொண்டர்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு தீர்ப்பளித்திருக்கிறார்.
நன்றி சார், உங்களை பயன்படுறதுக்கு மிக்க நன்றி.
நன்றி சைலேஷ், நன்றி.